இந்த 8 பூச்சிகள் வீட்டுக்குள்ள வர்றதுனா அது நம்ம அதிர்ஷ்டம் எழுந்து வரப்போகுதுன்னு வாஸ்து சாஸ்திரத்திலையும் சொல்றாங்க. இப்படி 8 வகை ஜீவ ஜந்துக்கள் நம்ம வீட்டுக்குள்ள வர்றதோ அல்லது நம்ம வீட்டு பக்கத்துல தங்குறதுனா அது நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது, நம்ம அதிர்ஷ்டம் விழிக்க போகுது, வீட்டில் சந்தோஷம், அமைதி, செழிப்பு, பணம் எல்லாம் வரப்போகுது, கெட்ட நாட்கள் முடிஞ்சு நல்ல நாள் ஆரம்பிக்க போகுது. இந்த 8 ஜீவ ஜந்துக்கள் ரொம்ப புண்ணியமானவங்கன்னு கருதுறாங்க. இவை வீட்டுக்குள்ள வந்தா அதாவது அம்மா லக்ஷ்மி நம்ம கிட்ட மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த வீடு அதிர்ஷ்டமா மாறிடும். அந்த வீட்டோட வாழ்க்கையே மாறிடும். அந்த வீட்டோட அதிர்ஷ்டம் எழுந்து வர்றதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த 8 ஜீவ ஜந்துக்கள்ல பல தேவதைகளோட வாகனங்களா இருக்காங்க. உதாரணத்துக்கு பகவான் நாராயணனோட வாகனம் கருடன், மகாதேவனோட வாகனம் நந்தி, கார்த்திகேயனோட வாகனம் மயில். இவங்க எல்லாரும் ரொம்ப முக்கியமானவங்க. அதனால ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஜீவ ஜந்துக்களை அடையாளம் காண்றது முக்கியம். இவங்க உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டு நீங்க கவனிக்காம விட்டீங்கன்னா பயன் கிடையாது. இப்படிப்பட்ட ஜீவ ஜந்துக்கள் உங்க வீட்டுக்குள்ள வந்தா அதிர்ஷ்டம் எழுந்து வரப்போகுது, கெட்ட நாட்கள் போக போகுது, நல்ல நாள் வரப்போகுது. இப்போ அந்த 8 பூச்சிகளையும் பற்றி பார்ப்போம். நீங்க ஒரு நாள் என்றாவது மூஞ்செலிய பார்த்திருப்பீங்க. அது ஒரு சின்ன ஜீவி. அது ராத்திரி நேரம் அமைதியா வெளியே வரும், எலிய மாதிரி தோன்றும். ஆனா இதோட மூக்கு கொஞ்சம் பெருசு. நீங்க நினைச்சிருப்பீங்க இதுல என்ன விசேஷம் என்று சொல்ல போறோம். இந்த சின்ன மூஞ்செலி எவ்வளவு அதிர்ஷ்டம் கொண்டு வருதுன்னு. ஒரு நாள் உங்க வீட்டுக்குள்ள மூஞ்செலி வந்தா அதை சாதாரணம்னு நினைச்சு புறக்கணிக்காதீங்க. வாஸ்துப்படி மூஞ்செலி வீட்டுக்குள்ள வந்தா அது நல்ல அறிகுறி. அது உங்க அதிர்ஷ்டத்தோட கதவை திறக்க போற சக்தி கொண்டது. இது சாதாரண விஷயம் இல்லை. அந்த வீட்டோட அதிர்ஷ்டம் மாறப்போகும் நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். மூஞ்செலி வர்ற வீட்டில் சந்தோஷம், அமைதி, செழிப்பு மெதுவாக வளர ஆரம்பிக்கும். அந்த வீட்டில் கடவுளோட அருள் பொழிய ஆரம்பிச்ச மாதிரி தோன்றும். சற்று யோசிச்சு பாருங்க, அந்த மூஞ்செலி ஒருத்தரை சுற்றி சுற்றி போனா என்னாகும்? சொல்லப்படுறது படி அந்த மனிதன் வாழ்க்கையிலேயே பெரிய உயரம் ஏற போறான். அவனோட வாழ்க்கை அதிர்ஷ்டம் அப்படி ஒரு வேகத்துல மேல போகும். அதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. எந்த தடையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, முழுக்க வெற்றியே வெற்றி. பகலில் வளர்ச்சி, இரவுல இன்னும் வளர்ச்சி. அவனுக்கு கோடீஸ்வரன் ஆகிற வாய்ப்புகளும் ரொம்ப அதிகம். அவனோட அதிர்ஷ்டம் முழுக்க விழிச்சுக்கிட்டு அவனை மேலே போகிறத யாராலும் தடுக்க முடியாது. மூஞ்செலி வர்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு அதிசயம்தான். வாஸ்து சாஸ்திரத்துலேயும் சொல்லியிருக்கு, மூஞ்செலி ஒரு வீட்டுக்குள்ளே வந்தால் அந்த வீட்டோட சக்தி பாசிட்டிவ் எனர்ஜி முழுக்க மாறிடும். அந்த வீட்டில் இருக்கும் குடும்பத்தினர் முன்ன மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஆரம்பிக்கும். அந்த வீட்டில் அம்மா லக்ஷ்மி தாமே வந்துட்டாங்க மாதிரி ஒரு உணர்வு வரும். வீட்டில் பணம், சந்தோஷம் எல்லாம் மழை மாதிரி பொழிய ஆரம்பிக்கும். மூஞ்செலி முழு வீட்டையும் சுற்றி போனால் அது பெரிய நல்ல அறிகுறி. அதாவது அந்த வீட்டில் இருக்கும் மக்களோட வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரப்போகுது, அதிர்ஷ்டம் திறக்க போகுது, பணவரவு திடீர்னு ஆரம்பிக்கலாம். அது சட்டப்படி நல்ல வழியிலேயே வரும். நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்கன்னா இது இன்னும் ஒரு நல்ல அறிகுறி. உங்கள் வியாபாரத்தில் பெரிய லாபம் வர வாய்ப்புகள் இருக்கும். அதுவே உங்கள் வாழ்க்கையை திசையை மாறச் செய்யும். அதனால் அடுத்த முறை உங்கள் வீட்டுக்குள்ளே மூஞ்செலி வந்தால் பயப்படாமல் சிரிச்சுக்கோங்க. இந்த சின்ன விருந்தாளி உங்கள் அதிர்ஷ்டத்தை எழுப்ப வந்திருக்குது என்று நன்றி சொல்லுங்க. ஆனால் மூஞ்செலி வர்றது சாதாரண விஷயம் இல்லை. அது வெற்றி, பணம், சந்தோஷம் வர்ற கதவு திறக்கிற மாதிரி ஒரு நல்ல அறிகுறி. ஆனால் எலி வீட்டுக்குள்ளே வந்தால் அது நல்லதில்லை. எலி வர்றது துக்கம், வறுமை வர்ற சின்னம். எலியை வீட்டில் வச்சுக்காதீங்க. அது எப்போதுமே கஷ்டத்தை தான் கொண்டு வரும். அதனால எலியை வீட்டிலேருந்து வெளியே போடணும். வாஸ்துப்படி எலி கணேச பெருமானோட வாகனம். ஆனால் எலி தங்குற வீட்டில் துக்கம், வறுமை, நோய் எப்போதும் இருக்கும். நோய்கள் போகாது, வீட்டில் அமைதி இருக்காது. அதனால் எலியை வீட்டிலேருந்து வெளியே அனுப்பணும். இல்லைன்னா எலி இருக்கும் வரை வீட்டில் செழிப்பு வராது, நிம்மதி வராது. அதே மாதிரி தேனி கூட்டம் வீட்டில் இருக்கக்கூடாது. அது வீட்டோட அதிர்ஷ்டத்துக்கு ரொம்ப கேடானது. தேனி கூட்டத்தில் எத்தனை துளைகள் இருக்கோ அதே மாதிரி அந்த வீட்டோட அதிர்ஷ்டத்தில் துளைகள் வருது. அதனால் தேனி கூட்டத்தை வீட்லேயோ வீட்டு பக்கத்திலோ வச்சுக்காதீங்க. தேனி கூட்டம் எப்போதும் துக்கம், வறுமை தரும். பார்த்த உடனே அதை அங்கிருந்து அகற்றணும். ஆனால் ஒரு பட்டாம்பூச்சி வீட்டுக்குள்ளே வந்தால் அது ரொம்ப நல்ல அறிகுறி. பட்டாம்பூச்சி நிறமுள்ளதும் அழகானதும் தான். அதே மாதிரி அது நம்ம வாழ்க்கையில் நிறமுள்ள சந்தோஷத்தையும் கொண்டு வருது. வாஸ்துப்படி பட்டாம்பூச்சி வர்ற வீடு செழிப்பும் நலனும் நிறைந்த வீடாக மாறும். பட்டாம்பூச்சி எப்படி நிறமா அழகா இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி அது நம்ம வாழ்க்கையில நிறமுள்ள சந்தோஷத்தையும் கொண்டு வருது. அது வந்தா வாழ்க்கையில நிறம், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் பரிபூர்ணமா நிரம்பிடும். அந்த வீடு செழிப்பா மாறும். வாஸ்து சாஸ்திரத்துல கூட சொல்லியிருக்க, பட்டாம்பூச்சி அல்லது பட்டர்ஃப்ளை வீட்டு பக்கம் வந்தா அந்த வீட்டோட காலம் நல்லதா மாறும். அந்த வீட்டில் சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். அதனால உங்க வீட்டுக்குள்ள பட்டாம்பூச்சி வந்தா அது நல்ல அறிகுறி தான். ஆனா வண்டு வீட்டுக்குள்ள வர்றது நல்லதில்லை. வண்டு வர்றது வறுமை, துன்பம் வர்ற சின்னம். ஆனால் சில சமயங்களில் வண்டு வீட்டுக்குள்ளே வர்றதுனா ஒரு முக்கியமான செய்தி தரும். அது விருந்தினர் அல்லது தெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆனால் ரெண்டு வண்டுக்கள் ஒரு லைனில் ஒரே திசையில் வந்து கொண்டிருந்தா அதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். 2 வண்டுக்கள் மாதிரி வர்றதுன்னா அம்மா லக்ஷ்மி வீட்டை விட்டு போறாங்கன்னு அர்த்தம். ஆனா அப்படியே அந்த வண்டுக்கள் வீட்டுக்குள்ள நுழைய வர்ற மாதிரி இருந்தா அது லக்ஷ்மி அம்மா வீட்டுக்குள்ள வர்றாங்கன்னு நல்ல சின்னம். ஆனா அந்த வண்டு மஞ்சள் தங்க நிறத்துல இருந்தாதான் அது புண்ணியமான அறிகுறி. அடுத்தது பல்லி. இதை அம்மா லக்ஷ்மியோட வடிவம் மாதிரி கருதுறாங்க. நிறைய பேர் பல்லியை பார்த்தாலே பயந்து அடிச்சிடுவாங்க. ஆனா அது தவறானது. உங்க வீட்டுக்குள்ள பல்லி வந்தா அது நல்லதுக்கே சின்னம். வாஸ்துப்படி பல்லி குறிப்பா பூஜை அறையில தெரிஞ்சா அது உங்க அதிர்ஷ்டம் எழுந்து வரப்போகுது, லக்ஷ்மி அம்மா வீட்டுக்குள்ள வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். அதிலும் 2 வால் கொண்ட பல்லி இருந்தா இது இன்னும் பெரிய நல்ல அறிகுறி. அதிர்ஷ்டம் சீக்கிரமா விழிக்க போகுது, லக்ஷ்மி அம்மா விரைவில் அருள் பண்ண போறாங்க. அதனால பள்ளிய ஒருபோதும் அடிக்கக்கூடாது. பயமா இருந்தா கொஞ்சம் அப்புறப்படுத்திக்கோங்க, ஆனா அடிக்கக்கூடாது. அடுத்து எறும்பு. இது ரொம்ப புண்ணியமான அறிகுறி. வாஸ்து சாஸ்திரம் சொல்றது எறும்பு வீட்டுக்குள்ள கிழக்கு திசையிலிருந்து வர்றதுன்னா உங்க அதிர்ஷ்டம் விழிக்க போகுது, கெட்ட நாட்கள் போயிடும், சந்தோஷமான காலம் வரப்போகுது, சந்தோஷமான காலம் வரப்போகுது, குடும்பத்துல வளர்ச்சி நடக்க போகுது. ஒருவேளை உங்க வீட்டுல கல்யாணம் மாதிரி வேலை தடப்பட்டிருந்தா அது நடக்க போகுது. எறும்பு தெற்கு திசையிலேருந்து வர்றதுன்னா அது பணவரவுக்கான சின்னம். உங்க லைஃப்ல செழிப்பு வரப்போகுது. அதனால எப்போதும் எறும்புகளுக்கு கொஞ்சம் பரிசு மாதிரி தானம் கொடுக்கணும். தினமும் கொஞ்சம் மாவும் சீனி கலந்ததும் அவங்களுக்கு வச்சு விடுங்க. இது ரொம்ப நல்ல புண்ணியம். இது எல்லா தடைகளையும் அகற்றி உங்க வாழ்க்கையில செழிப்பை கூட்டும். இதனால உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் எல்லாம் அகன்றிடும். நீங்க வளர்ச்சி பாதையில முன்னேறுவீங்க. அதனால எப்போதும் எறும்புகளுக்கு தினமும் கொஞ்சம் சீனி கலந்த மாவு வச்சு கொடுங்க. இது ரொம்ப நல்ல புண்ணியம். நீங்க கவனிச்சிருப்பீங்க, சில விசேஷமான ஜீவன்கள் திடீர்னு நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது பெரியவங்க சொல்லுவாங்க, இது நல்ல அறிகுறி. அதுல முக்கியமானது பம்பர வண்டு, பம்பிள் பீன்னு சொல்லுவாங்க. இதை பூக்கள் பக்கமா எப்போதும் சுற்றும். ஆனா இது உங்க வீட்டுக்குள்ள வந்தா உங்க அதிர்ஷ்டம் மாறப்போகுது. பம்பர வண்டு வர்ற வீடு அதிர்ஷ்டம் விழிக்க போகும் வீடுன்னு சொல்றாங்க. இது சாதாரண விஷயம் இல்லை, இது கடவுளோட ஒரு சின்னம். நல்ல நாட்கள் ஆரம்பிக்க போகுது, வளர்ச்சி, வெற்றி, செழிப்பு வரப்போகுது என்பதுக்கான அறிகுறி. அடுத்து ஆமை. ஆமை ரொம்ப அமைதியானதும் புனிதமானதுமான ஜீவி. அது ஒருத்தர் வீட்டுக்குள்ள தானா வந்தா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு நல்ல சின்னம். விஷ்ணு பெருமாளே அந்த வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்காருன்னு அர்த்தம்.
ஆமை விஷ்ணுவோட ஒரு வடிவம் மாதிரி கருதப்படுது. அது வீட்டுக்குள்ளே வந்தால் அந்த வீடு தெய்வீகம், பவித்ரம் எல்லாம் நிலை கொள்ளும். காட்டிலிருந்து அல்லது வெளியிலிருந்து ஆமை ஓடி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் அதை சாதாரண விருந்தாளின்னு நினைக்காதீங்க. அது அதிர்ஷ்டத்தோட சின்னம். அந்த வீட்டோட துன்பம், பிரச்சனை எல்லாம் மெதுவாக நீங்கும். அம்மா லக்ஷ்மி அந்த வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்க. ஏன்னா விஷ்ணுவோட இருப்பிடம்னா லக்ஷ்மி தானாக வர்றாங்க. அதனால் ஆமை வீட்டுக்குள்ளே வர்றது ரொம்ப நல்ல விஷயம். அந்த வீடு சீக்கிரம் சந்தோஷம், செழிப்பு நிறைந்த இடமா மாறிடும். இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம், வீடு சுத்தம். இப்படி நல்ல அறிகுறிகள் நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது நாம் வீட்டையும் அவங்க வரவேற்கும் மாதிரி சுத்தமாக வச்சுக்கணும். குறிப்பாக சிலந்தி வலை, அது நம்ம வீட்டோட வளர்ச்சி பாதையை தடுக்குது. சிலந்தி வலை இருந்தால் அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி சேரும். அம்மா லக்ஷ்மி அப்படிப்பட்ட இடத்துல இருந்து விலகி போயிடுவாங்க. அதனால் நம்ம வீடு எப்போதும் சுத்தமாக இருக்கணும். மூலைகளில் தூசி, அழுக்கு, சிலந்தி வலை எதுவும் இருக்கக்கூடாது. அவற்றை உடனே சுத்தம் செய்யணும். அப்போதான் நல்ல சக்தி வீட்டுக்குள்ளே ஓடும், அதிர்ஷ்டத்தோட கதவு திறந்திருக்கும். அதனால உங்கள் வீட்டுக்குள்ளே பம்பர வண்டு வர்றதா, ஆமை வர்றதா, அது கடவுளோட ஆசீர்வாதம்னு நினச்சிக்கோங்க. வீட்டு சுத்தத்தையும் கவனிங்க. இப்படி இருந்தால் அந்த நல்ல அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், அமைதி, செழிப்பு எல்லாம் கொண்டு வரும். இப்படி சிறிய ஜீவன்கள் தான் பெரிய பெரிய சின்னங்களை கொண்டு வர்றது. இப்படி சிறிய ஜீவன்கள் தான் பெரிய பெரிய சின்னங்களை கொண்டு வருது. நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>